மக்கள் கடல் ஆறுகளில் கலப்பதுதான் கும்பமேளா. உத்தரபிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெறும் மஹா கும்பமேளாவில் பங்கேற்ற காஞ்சி விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் நேற்று முன்தினம் இரவு தனி விமானத்தில் திருச்சி வந்தார். அப்போது அவர் கூறியதாவது: நம் கோயில்களில் பட்ஷகங்கா, சிவகங்கா, புஷ்கரணி, அக்னி தீர்த்தம் போன்றவற்றில் புனித நீராடுகிறோம். ஹரித்துவார், உஜ்ஜயினி, நாசிக், பிரயாக்ராஜ் போன்ற இடங்களில் மஹா கும்பமேளா நடைபெறுகிறது. உத்தரபிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் போகி தினத்தன்று துவங்கி சிவராமன் வரை நடைபெறும் கும்பமேளா விசேஷமானது. பிரயாகம் என்பது மிக உயர்ந்த யாகம். கங்கை என்பது ஓங்காரத்தின் உருவம். கங்கை, யமுனை, சரஸ்வதி மூன்றும் சேர்ந்து ஓங்காரத்தின் உருவமாக திகழ்வதால், அதில் புனித நீராடுவதால் தெரிந்தோ தெரியாமலோ செய்த தோஷங்கள் நீங்கும். உயர்ந்த புண்ணியம் கிடைக்கும் என்று வேதம் சொல்கிறது. வேதத்தில் கங்கையின் சிறப்பு சொல்லப்பட்டுள்ளது. வேதம் என்பது எழுதா கிழவி, இறைவனின் மூச்சுக்காற்றாகவும் திகழ்கிறது. சரஸ்வதி நதியில் நீராடினால் புகழ் கிடைக்கும். பொதுவாக ஆறுகள் கடலில் கலக்கும். ஆனால் மக்கள் கடல் ஆறுகளில் கலப்பதுதான் கும்பமேளா. தற்போது நிகழ்ந்த கும்பமேளாவில் ஐம்பத்திரண்டு கோடி மக்கள் புனித நீராடி உள்ளதாக அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. மக்கள் மனதில் பக்தி நெறி ஆழமாக வேரூன்றி இருப்பதை எடுத்துக்காட்டும் விதமாக கோடான கோடி மக்களை நேரடியாக கும்பமேளாவில் காண முடிகிறது. இந்த கும்பமேளாவில் தென்னாட்டில் இருந்தும் காசி தமிழ் சங்கம் மூலமாகவும் நிறைய பேர் பங்கு பெற்று புனித நீராடி யாகங்கள் செய்துள்ளனர். இந்திய ஒருமைப்பாட்டுக்கும் கலாசார பாரம்பரியத்திற்கும் சேவை மனப்பான்மைக்கும் சிறந்த உதாரணமாக தேசிய திருவிழாவாக கும்பமேளா நடைபெறுகிறது என அவர் கூறினார்.
பிரயாக்ராஜ் உத்தரப்பிரதேசத்தில் நடந்துட்டுருக்கு. போகி அன்னைக்கு ஆரம்பித்து மகா சிவராத்திரி முடிய அது நடக்க போகிறது. இந்த கும்பமேளாங்கிற நிகழ்வு வந்து நிகழ்ச்சி நம்முடைய தேசத்தில் முக்கியமான ஆன்மீக நிகழ்ச்சி. தீர்த்தங்கள் அப்படிங்கிறத நம்முடைய தென்னாட்டு கோவில்கள்லாம் நாம் பார்க்குறோம். ஒரு பிரம்மோற்சவம் நடத்தி தீர்த்தவாரின்னு நடத்துகிறோம், தெப்போ தெப்போத்சவம் நடத்துகிறோம் நம்ம.
ஒவ்வொரு பழைய கோவில்லையும் பஞ்சகங்கா, சிவகங்கா அப்படின்னு சொல்லி திருமலையில் புஷ்கரணி, அப்படி பலவிதமாக இந்த தீர்த்தங்களில் ஸ்நானம் பண்ணுறது, அக்னி தீர்த்தம் ராமேஸ்வரத்தில், இப்படியெல்லாம் பண்ணுறோம். இந்த கும்பமேளாவில் நாலு கும்பமேளா நடக்கிறது. ஒன்று ஹரித்வார், ரெண்டாவது உஜ்ஜயினி, மூணாவது நாசிக் மகாராஷ்டிராவில், நாலாவது உத்தரப்பிரதேசத்தில் பிரயாகராஜ். இந்த பிரயாகராஜுங்கிறது ரொம்ப விசேஷமானது, விமர்சையானது, விவரமானது. அதில் பிரயாகம், பிரயாகம்னு சொன்னால் உயர்ந்த யாகம், வேள்வின்னு அர்த்தம். அந்த கங்கை அப்படிங்கிறது, திரிவேணி என்பது ஓங்காரத்தினுடைய உருவம். அது வந்து ஓங்காரம் என்பது மூன்று எழுத்துக்களை உடையது. அதில் ஒரு எழுத்துங்கிறது வந்து சரஸ்வதி, இரண்டாவது கங்கை, மூணாவது யமுனை. இப்படி இந்த மூன்றும் சேர்ந்து அந்த பிரணவ மந்திரத்தின் உருவமாக இருக்கிறது. அந்த கங்கையில் ஸ்நானம் பண்ணுறதன் மூலமாக மக்கள் அறிந்தோ அறியாமலேயோ செய்த ராஜ் உத்தரப்பிரதேசத்தில் நடந்துட்டுருக்கு. போகி அன்னைக்கு ஆரம்பித்து மகா சிவராத்திரி முடிய அது நடக்க போகிறது. இந்த கும்பமேளாங்கிற நிகழ்வு வந்து நிகழ்ச்சி நம்முடைய தேசத்தில் முக்கியமான ஆன்மீக நிகழ்ச்சி. தீர்த்தங்கள் அப்படிங்கிறத நம்முடைய தென்னாட்டு கோவில்கள்லாம் நாம் பார்க்குறோம். ஒரு பிரம்மோற்சவம் நடத்தி தீர்த்தவாரின்னு நடத்துகிறோம், தெப்போ தெப்போத்சவம் நடத்துகிறோம். நம்ம ஒவ்வொரு பழைய கோவில்லையும் பஞ்சகங்கா, சிவகங்கா அப்படின்னு சொல்லி திருமலையில் புஷ்கரணி, அப்படி பலவிதமாக இந்த தீர்த்தங்களில் ஸ்நானம் பண்ணுறது, அக்னி தீர்த்தம் ராமேஸ்வரத்தில், இப்படியெல்லாம் பண்ணுறோம். இந்த கும்பமேளாவில் நாலு கும்பமேளா நடக்கிறது. ஒன்று ஹரித்வார், ரெண்டாவது உஜ்ஜயினி, மூணாவது நாசிக் மகாராஷ்டிராவில், நாலாவது உத்தரப்பிரதேசத்தில் பிரயாகராஜ். இந்த பிரயாகராஜுங்கிறது ரொம்ப விசேஷமானது, விமர்சையானது, விவரமானது. அதில் பிரயாகம், பிரயாகம்னு சொன்னால் உயர்ந்த யாகம், வேள்வின்னு அர்த்தம். அந்த கங்கை அப்படிங்கிறது, திரிவேணி என்பது ஓங்காரத்தினுடைய உருவம். அது வந்து ஓங்காரம் என்பது மூன்று எழுத்துக்களை உடையது. அதில் ஒரு எழுத்துங்கிறது வந்து சரஸ்வதி, இரண்டாவது கங்கை, மூணாவது யமுனை. இப்படி இந்த